கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். இப்பொழுதும் கூட ஒரு வேத பகுதியை நாம் தியானிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் நாற்பதாவது வசனம். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். கர்த்தாவே, இந்த நல்ல மனமகிழ்ச்சியின் வேலைக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார் தம்முடைய வார்த்தையின்படி கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் இந்த நாளிலே பேசுவீராக. நீர் அவருடைய வாழ்க்கையில் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீரோ அதை வெளிப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, மார்த்தாள் மரியாளுடைய வீட்டிலே அந்த பெத்தானியா கிராமத்திலே அநேக கூட்டங்களை கர்த்தர் நடத்தி இருக்கிறார். அந்த பட்டணத்துக்கு போகும் பொழுதெல்லாம் அவருடைய வீட்டிலே அவர் தங்கியிருப்பார், அங்கு கூட்டங்களை நடத்துவார். நாம் அதை பார்த்திருக்கிறோம். அவர் அப்படியாக அந்த குடும்பத்தை நேசித்தார். அந்த குடும்பம் அவரை நேசித்தார்கள். அவருக்கு எல்லா விதத்திலும் அவர்கள் உறுதுணையாய் அவருடைய கூட்டங்களுக்கு ஆதரவாய் இருந்தார்கள். தங்கள் வீட்டை திறந்து கொடுத்திருந்தார்கள். ஆனால் பரிதாபகரமாய் இப்பொழுது அந்த கூட்ட இந்த வீட்டிலே அந்த கூட்டம் நடந்த அந்த வீட்டிலே இருந்த ஒரே ஆண்மகனாகிய லாசரு மரணத்துக்கு ஏதுவான வியாதியோடு இருக்கிறான். தகவல் சொல்லி அனுப்பப்படுகிறது. தேவன் சொல்லுகிறார், இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குறதுக்கு ஏதுவாக இருக்கிறது என்று சொல்லி இரண்டு நாட்கள் கழித்துத்தான் கர்த்தர் வருகிறார். அவர் அங்கு வந்து சேர்கிற பொழுது அவன் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நான்கு நாளாயிற்று. இப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், உன் சகோதரன் பிழைப்பான் என்று சொல்லுகிறார். அதை கேட்கிற பொழுது அவள் சொல்லுகிறாள், ஆம், மரித்தோரின் உயிர்த்தெழுதல் நடக்கும் பொழுது என் சகோதரன் பிழைப்பான் என்று அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அவள் சொல்லுகிறார். அப்போ அது கர்த்தர் சொல்லுகிறார், அந்த அடக்கம் பண்ணப்பட்ட அந்த கல்லில் இருந்த கல்லை நகர்த்தி போடுங்கள் என்று சொல்லுகிற பொழுது அவள் சொல்லுகிறாள், ஆண்டவரே, இப்பொழுது நாருமே நான்கு நாளாயிற்று. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, சில நேரங்களிலே நாம் நினைக்கிற வண்ணமாய் தேவன் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்வது இல்லை. எல்லாம் முடிந்து போனது என்று நாம் எண்ணுகிற பொழுது கர்த்தர் ஒரு புதிய ஆரம்பத்தை அவர் தொடங்குகிறார். அதைத்தான் இங்கு வேதம் சொல்லுகிறது.
இப்பொழுது எல்லாவற்றையும் நீ அறியாய் என்று சொன்ன கர்த்தர், நாம் அவர் சொல்லுகிறபடி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அந்த கல்லை நகர்த்த வேண்டும். மார்த்தாளுடைய இருதயத்திலே இப்பொழுது அதை நகர்த்தினால் நாறி போகும். சில நேரங்களிலே உங்களுடைய வாழ்க்கையில் இனி எல்லாம் முடிந்தது என்று நீங்கள் மூடி வைத்து விட்டிருக்கலாம். சில காரியங்கள் அவ்வளவுதான், இனி வாய்ப்பில்லை என்று எண்ணலாம். இப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், அந்த கல்லை நகர்த்துங்கள். அந்த கல்லுக்கு பெயர் அவிசுவாசம். அந்த அவிசுவாசமாகிய கல்லை நீங்கள் நகர்த்த வேண்டும். அதற்குத்தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய மகிமையை அறிந்திருக்கலாம், தேவனுடைய மகிமையை நாம் கேள்விப்பட்டிருக்கலாம், தேவனுடைய மகிமையை குறித்து அதிகமாக நாம் ஆராய்ச்சி கூட பண்ணலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அது வெளிப்படுவதை நாம் காண வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவிசுவாசமாகிய அந்த கல்லை நகர்த்த வேண்டும். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் எது அந்த அவிசுவாசமான கல்? எது உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் விரும்புகிற ஒரு காரியத்தை செய்யக்கூடாதபடி உங்களை தடை பண்ணி கொண்டிருக்கிற கல்? அதை நகர்த்தி போடுங்கள். ஆமாம் ஆண்டவரே, நீர் இப்பொழுதும் ஒரு காரியத்தை செய்வீர். அழுகி நாற்றமெடுத்து வியாதியினால் முடிந்து போன ஒரு மனிதனுடைய சரீரத்தை உயிர்ப்பிப்பதற்கு வெறும் ஜீவன் மாத்திரம் போதாது. அவனுடைய முழு சரீரத்தையும் மறுபடியும் அவர் புதிதாக்க வேண்டும். இதோ சகலத்தையும் புதிதாக்குகிற கர்த்தர் அவர் சொன்னபடியே செய்தார். நடந்த காரியத்தை நாம் அறிவோம். லாசரு உயிரோடே எழுப்பப்பட்டான். ஆம், அருமையான தேவ பிள்ளைகள், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் முடிந்து போனதென்று எண்ணுகிற, மரித்து போனதென்று எண்ணுகிற காரியங்களில் கர்த்தர் புதிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம்தான் உண்டு. உங்கள் அவிசுவாசமாகிய கல்லை நகர்த்தி போடுங்கள். நீங்கள் தேவன் மேல் விசுவாசம் வையுங்கள். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நிச்சயமாய் காண்பீர்கள். ஆமென். ஜெபிக்கலாம். கர்த்தாவே, கெட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த நாளில் விசுவாசம் உயிர்ப்பிக்கப்படும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நீ சொன்னீர் அல்லவா? அந்த வார்த்தையை நிறைவேற்றும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன கர்த்தர், முடிந்து போன காரியங்கள் அவ்வளவுதான் என்று சொல்லி எண்ணின காரியங்களை கர்த்தருடைய அற்புதமுள்ள கரத்தை வெளிப்படுத்தும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். தேவன் அப்படி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.